ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சோக்கு அவங்க பையனோட டேப் கிடச்சிருக்கும். டேப் ஆன் பண்ணி லாஸ்ட்டாக அவங்க பையன் ரெக்கார்ட் பண்ண வீடியோவை ப்ளே பண்ணி பார்க்குற சோக்கு ஹார்ட்டே பிரேக் ஆக போகுது. சோ கூட பேசுகிற மாதிரி தான் அந்த வீடியோவை ஹாப்பியாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பான். அந்த வீடியோவை அழுதுகிட்டே சோ பார்ப்பாங்க. குவானு சோ இருக்கிற பிளேஸ்க்கு வந்துருவான். டேப்ல வீடியோ ஒர்க் ஆகாம ஆடியோ மட்டும் தான் கேட்டுட்டு இருக்கு. கார் குன்வுவை ஹிட் பண்ண சவுண்ட் தான் கேட்குது. குன்வு தான் சோவோட பையனோட பேரு. இந்த ஆடியோவை ஃபுல்லாக கேட்குற சோ ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. எமோஷன்ஸ் அதிகப்படுத்துறதுக்காக ஓவர் டிப்ரெஷன் தர மாதிரியான ஸ்டோரி லைன் ஒரு ட்ராமாக்கு தேவையில்லைன்றது என்னோட point of view. Guan so இருக்கிற ரூமுக்கு உள்ள போகாம வெளியே நின்று ஆடியோ கேட்டுட்டு இருப்பான். ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கு என்ன நடந்ததுன்றதை விஷுவலா காமிக்கிறாங்க. கிம் ஜான், ஜிவாங் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம் யூமன் ஜிவாங்க்கு கால் பண்ணி குவான் கண்டிஷன் ரொம்பவே சீரியஸா இருக்குன்னு டாக்டர் சொல்றாரு. அவனுக்கு இன்னைக்கே ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், இல்லாட்டினா நம்ம பையனை நம்மளால பார்க்கவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லுவாங்க. கிம் ஜான் அங்கிருந்து கிளம்பி ஹீஜா வீட்டுக்கு தான் போயிட்டு இருப்பான். கார்ல போகும்போதே ஃபோன் பேசிட்டு தான் போவான். ட்ரிங்க்ஸ் வேற பண்ணிருப்பான். குன்வு ரோட்ல ஓடி வந்துட்டு இருப்பான். கிம் ஜான் போனை பார்த்துட்டு ரோட பார்க்காம குனுவை ஹிட் பண்ணிடுவான். கார்ல இருந்து இறங்கி கிம் ஜான் வந்து பார்க்கும்போது குன்வோ அன்கான்சியஸா இருப்பான். அந்த ஏரியால ஆள் யாரும் இல்லாததை நோட் பண்ண கிம் ஜான் குனுவை தூக்கிட்டு கார்க்குள்ள வச்சுட்டு போயிடுவான். அப்பதான் குனுவோட ஒரு ஷூ அங்கேயே விழுந்திருக்கும். ஜிவாங் ஹாஸ்பிட்டல் வந்துருவான். யூமேன் அண்ட் ஜிவாங் குவான் கண்டிஷன் பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ கிம் ஜான் ஜிவாங்க்கு கால் பண்ணி நான் ஜங்க்யார்ட்ல இருக்கேன், ஒரு ப்ராப்ளம், சீக்கிரம் வான்னு சொல்லுவான். ஜிவாங் அந்த பிளேஸ்க்கு வந்து கிம் ஜானோட கார்க்குள்ள வந்து உட்காருவான். நான் அந்த சின்ன பையனை கார்ல ஹிட் பண்ணிட்டேன்னு சொல்லும்போது ஜிவாங் கேட்பான், ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு இன்னும் கூட்டிட்டு போலன்னு. கிம் ஜான் சொல்லுவான், ஈவினிங் நம்ம எல்லாரும் சேர்ந்தானே ட்ரிங்க்ஸ் பண்ணோம், இந்த நிலைமையில நான் இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா வரப்போற பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நான் நிக்க போறேன், இதனால அதுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகுன்றதுனால தான் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். குன்வுக்கும் இப்ப கான்சியஸ் வந்துடும். பெயின்ல அம்மா அம்மா அழுதுட்டே இருப்பான். ஆனா இந்த ரெண்டு கல்பிரேட்ஸும் அதை பத்தி கேர் பண்ணாம கிம் ஜான் பிரசிடென்ட் ஆகணுன்ற எண்ணத்துல இருப்பான். ஜிவாங் குவானை மைண்ட்ல வச்சு என் பையனோட ஆபரேஷன் நீ பாத்துக்கோ, இந்த ஆக்சிடென்ட்டோட பழியை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லுவான். கிம் ஜானும் உன் பையனோட ஆபரேஷனுக்கு நான் பொறுப்புன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவான். ஜிவாங் குன்னுவை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்ப்பான்னு பார்த்தா குன்னுவை ரோட்ல படுக்க வச்சு திரும்ப காரில் ஹிட் பண்ணுவான். அதுக்கப்புறம் ஒரு ஆள் இல்லாத ரோடு பார்த்து குன்னுவை அங்கே விட்டுட்டு போயிடுவான். இதெல்லாம் கேட்குற சோவால தாங்கிக்கவே முடியாது. லாஸ்ட் வேர்ட்ஸா குன்வு பெயின்ல அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்திருப்பான். அதுவும் சடனா ஸ்டாப் ஆயிருக்கும். இதெல்லாம் கேட்குற சோ கதறி அழுவாங்க. இது எல்லாத்தையும் கேட்குற குவானும் வெளியில அழுதுட்டு தான் இருப்பான். இப்பதான் அவனுக்கு புரிய வரும் அவங்க அம்மா எதுக்காக சோவை வந்து விட்டுடுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு. குவான் பாஸ்ட்ல நடந்ததை திங்க் பண்ணி பார்ப்பான். அப்போ அவனுக்கு ஆப்ரேஷன் இவ்வளவு சீக்கிரமா எப்படி நடந்ததுன்றது தெரிஞ்சிருக்காது. அவங்க அம்மாட்ட கேட்பான். அப்பயும் அவங்க எதுவும் சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. பட் அவங்க அப்பா ஜீவாங்க ஒரு உயிரை எடுத்ததுனால தான் இப்போ அவன் உயிரோடு இருக்கிறத நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணுவான். நடந்த எதையும் ஏத்துக்க முடியாத சோர்ல கதறி அழுவாங்க. Because அவங்க பையன் ஆக்சிடென்ட்ல இறந்திருப்பான்னு நினைச்சா மனசாட்சியே இல்லாம அவனை மர்டர் பண்ணிருப்பாங்க. குவானோ சோக்காக அங்கேயே தான் உட்காந்துருப்பான் வெளியில. லாஸ்ட் எபிசோட்ல சோ அம்மா ரெஸ்டாரண்ட்ல இருந்து காணாம போயிருப்பாங்க. பக்கத்துல ஒரு பார்க்ல ஒண்ணுமே புரியாம நின்னுட்டு இருப்பாங்க. அவங்கள ரெஸ்டாரண்ட் பக்கத்துல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்த யூரி சோக்கு கால் ட்ரை பண்ணிட்டே இருப்பா. அப்போ ரெஸ்டாரண்ட்க்கு வந்த சோ அம்மா யூரியை பார்ப்பாங்க.
யூரி நான் சோக்கு கால் பண்றேன்னு சொல்லும்போது நீ சோவை நிம்மதியாவே வாழ விட மாட்டியா, நீ உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ரெஸ்டாரண்ட்குள்ள போய் மிரர்ல அவங்கள ஒரு மாதிரியாவே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சீன் அப்படியே கட் பண்ணி கிம் ஜான் காங் அவங்க பார்ட்டி மெம்பர்ஸ்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி இவர் காங் நம்ம பார்ட்டிக்காக வேலை செய்யறாருன்னு சொல்லிட்டு காங்கை தனியா கூட்டிட்டு போய் உன்னோட ஒய்ஃபை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லுவான். ரொம்ப நேரமா அழுது முடிச்சு சோ மென்டலி ஸ்ட்ராங்கா போலீஸ் ஸ்டேஷன் போய் அவங்க பையனோட கேஸை ரீஓபன் பண்ண சொல்லி கேக்குறாங்க. குவான் ஒரு பார்ல ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பான். அங்க டிவியில கிம் ஜானுக்கு சப்போர்ட்டிவா காங் நியூஸ் ரீட் பண்ணிட்டு இருப்பாரு. அதை பாக்குற குவான் ரொம்பவே இரிட்டேட் ஆவான். அங்க பக்கத்து டேபிள்ல கிம் ஜான் சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வேணும்னே வம்பிழுப்பான். அவங்க குவானை போட்டு நல்லா அடிப்பாங்க. குவான் அடிய வாங்கிக்குவான், திரும்ப அடிக்க மாட்டான். இவ்வளோ நாளா கிம் ஜானுக்கு கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணதுக்காக இந்த அடி தேவைதான் நினைச்சுப்பான். ஸோ அம்மா டாக்டர்கிட்ட செக்அப்க்கு வருவாங்க. அப்பதான் தெரிய வரும் அவங்களுக்கு அல்சைமர் வந்திருக்குன்னு, ஞாபகம் மருதி நோயின்னு. இந்த டைம்லயும் அவங்களுக்கு வந்து டிசீஸை நினைச்சு ஃபீல் பண்ணாம சோ நினைச்சு தான் ஃபீல் பண்ணுவாங்க. குவான் குனுவோட மெமோரியல் பிளேஸ்க்கு வந்து டால் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு குனுவை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுவான், உங்க அம்மாக்கு எப்பயுமே நான் ஒரு நல்ல சப்போர்ட்டா இருப்பேன்னு. ஸோ லாயரை மீட் பண்ணி சொல்லுவாங்க, கிம்ஜானுக்கு அகேன்ஸ்டா நான் கேஸ் கொடுத்துருந்தேன், பட் போலீஸ் அதை நெக்ஸ்ட் ஸ்டெப் ப்ரொசீட் பண்ண மாட்டேன்றாங்கன்னு சொல்லும்போது லாயர் சொல்லுவாரு, நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு உங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகே சொல்லிட்டு நைட் நடந்து போயிட்டு இருக்கும்போது குவானும் சோ ஃபாலோ பண்ணிட்டே போவான். குவான் ஃபாலோ பண்ணதை நோட் பண்ண சோ குவான்ட்டு சொல்லுவாங்க, என் பின்னாடி வர்றதுனால உனக்கு எந்த யூஸும் கிடையாது, உன்னுடைய ஃபியூச்சருக்கு என்ன தேவையோ அதை நீ செய்யு சொல்லுவாங்க. குவான் சோட்ட சொல்லுவான், அந்த டைம்ல நீங்க கேட்டது எல்லாத்தையுமே நானும் உனக்கு கேட்டுட்டு தான் இருந்தேன், இவ்வளோ நாள் நான் உங்களை நிறைய கஷ்டப்படுத்திருக்கேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கும்போது சோ சொல்லுவாங்க, நீயும் என்னை மன்னிச்சிரு, உன்னுடைய அப்பாவை காரை வச்சு ஹிட் பண்ணதுக்கு எனக்கு தண்டனை கிடைச்சிருந்தாலும் நீ இப்படி எல்லாம் நடந்துகிட்டதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லுவாங்க. காங் ஆஃபீஸ்க்கு வந்த கிம் ஜான் பாடி கார்டு கிம் ஜானுக்கு உன் பையனோட டேப் வேணும்னு சொல்லுவான். ஸோ ப்ரெஸ் மீட் வச்சு அதே டைம்க்கு தான் கிம் ஜான் அவனோட ப்ரெஸ் மீட் கண்டக்ட் பண்ணியிருப்பான். எல்லா ஜேர்னலிஸ்ட்டும் கிம் ஜான் ப்ரெஸ் மீட்டை தான் அட்டன் பண்ணுவாங்க. சோவோட ப்ரெஸ் மீட்க்கு ஒரு 2-3 மெம்பர்ஸ் தான் வந்திருப்பாங்க. இருந்தாலும் சோ அதை பத்தி எதுவும் கவலைப்படாம ப்ரெஸ் மீட்ல பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என் பையன் குன்வுவை ஆக்சிடென்ட் பண்ணது கிம் ஜான் தான், அதுக்கான ப்ரூஃப் அவன் கடைசியா கையில வச்சிருந்த டேப்ல இருக்கு, அந்த டேப் இப்போ என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்த காங் அந்த டேபை தேடி கண்டுபிடிச்சிருவாரு. கிம் ஜானோட ப்ரெஸ் மீட் ரொம்பவே சக்சஸா முடிஞ்சிருக்கும். சோவுமே எவிடன்ஸை நான் சீக்கிரம் ரிலீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து லாக்கர்ல பார்த்தா அங்க டேப் இருக்காது. டேப் மிஸ் ஆனதை பார்த்த சோ ரொம்ப ஷாக்ல இருப்பாங்க. காங் டேபை கிம் ஜான்கிட்ட கொடுத்ததும் கிம் ஜான் அதை ஹாக்கி ஸ்டிக்காலே அடிச்சு உடைச்சிருவான். சோ காங்கிட்ட கேட்பாங்க, எதுக்காக நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க, குன்முக்கு அகேன்ஸ்டா கிம் ஜானுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த டேபை நீங்க தான் எடுத்திருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு கேட்கும்போது காங் சொல்லுவாரு, எனக்கு நீ ரொம்பவே இம்பார்ட்டன்ட், உன்னோட சேஃப்டிக்காக தான் நான் இப்படி பண்றேன்னு சொல்லுவாரு. எவிடன்ஸ் அழிச்சாலும் நான் அந்த கேஸை ஃபார்வர்டா மூவ் பண்ணி கொண்டு போய் கிம் ஜானுக்கான தண்டனையை நான் வாங்கி தருவேன்னு சொல்லுவாங்க. குவான் சோ அம்மா ரெஸ்டாரண்ட்க்கு வந்து ஃப்ளவர் பொக்கெட்டை வெளியே வச்சுட்டு கிளம்புவான். பட் சோ அம்மா குவானை பார்த்து உள்ள கூப்பிடுவாங்க. அவனுக்கு நிறைய ஃபுட்டெல்லாம் எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு இனிமேல் என் பொண்ணுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. இங்க சோஜின் அண்ட் குவான் ஃப்ரெண்டு கிம்ஜான் ஃபவுண்டேஷன்னால யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க முன்வாங்கன்னு சொல்லி நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. கிம்ஜான்க்கு அகேன்ஸ்டா கேஸ் ஃபைல் பண்ண கொஞ்சம் பேர் முன் வருவாங்க. அவங்க கிட்ட சைன் வாங்கின பேப்பர்ஸ் எல்லாத்தையும் குவான் சோ கிட்ட கொடுப்பான். நான் உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பேன், குன்வுக்கு ஜஸ்டிஸ் வாங்கி தர கேஸ்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யலாம்னு சொல்லுவான். இதுக்கப்புறம் வரப்போறது தான் ஃபைனல் எபிசோட், மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you.